85,000 கோடி ரூபாய்க்கான ரயில்வே திட்டங்களை பிரதமர் மோடி துவக்கி வைக்கிறார். திருச்சி ரயில்வே கோட்டை மேலாளர் பேட்டி. இதுகுறித்து செய்தியாளர்களுக்கு திருச்சி ரயில்வே கோட்ட மேலாளர் அன்பழகன் அளித்த பேட்டியில் கூறியதாவது: ரயில்வே துறையில் இதுவரை நடைபெற்று வரும் பல்வேறு திட்டப்பணிகளை நாளை பிரதமர் நரேந்திர மோடி காணொலி மூலமாக தொடங்கி வைக்கிறார். அதேபோல் புதிய திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டுகிறார். 85 கோடி ரூபாய் மதிப்பில் நிறைவேற்றப்பட்டுள்ள திட்டப்பணிகளை நாட்டிற்கு அர்ப்பணிக்க உள்ளார். அகில இந்திய அளவில் 1500 ஒரு நிலையம் ஒரு தயாரிப்பு ஸ்டால்களையும் 200 கூட்ஸ் யார்டுகளையும், தென்னிந்தியா ரயில்வே டிவிஷனில் 160 ஒரு நிலையம் ஒரு தயாரிப்பு ஸ்டால்களையும், 120 குட்ஸ் யார்டுகளில் 6 யார்டுகள் கங்கை கொண்டான், வள்ளியூர், தேனி, சிங்கப்பெருமாள் கோயில் மற்றும் திருச்சி கோட்டத்துக்கு உட்பட்ட திருத்துறைப்பூண்டி மற்றும் பட்டுக்கோட்டையில் தலா 7 கோடி ரூபாய் மற்றும் 6.8 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அமைக்கப்பட்டுள்ள குட்செட் யார்டுகளையும், திருச்சி கோட்டத்துக்கு உட்பட்ட 44 ரயில் நிலையங்களில் 60 ஒரு நிலையம் ஒரு தயாரிப்பு ஸ்டால்களையும் காணொலி வாயிலாக தொடங்கி வைக்கிறார். ஒரு நிலையம் ஒரு தயாரிப்பு ஸ்டால்கள் மூலம் குறிப்பிடப்பட்ட பகுதிகளில் வாழும் மக்களின் தயாரிப்பு பொருட்கள் சந்தைப்படுத்தப்படும். மேலும் திருச்சி கோட்டத்துக்கு திருச்சி ரயில்வே சந்திப்பில் ஜான் ஆசாதி திட்டத்தின் கீழ் மருந்தகம் ஒன்றையும் தொடங்கி வைக்கிறார். புதிய வழித்தடங்களில் 10 வந்தே பாரத் ரயில்களையும் தொடங்கி வைக்க உள்ளார். மேலும் தற்போது ஓடிக்கொண்டிருக்கும் வந்தே பாரத் ரயில்களின் இயக்கங்களை விரிவுபடுத்த உள்ளதாக தெரிவித்தார்.
That is 12/3/2024 அன்று 85,000க்கும் கோடிக்கும் அதிகமான ரயில்வே ப்ராஜெக்ட்ஸ் டெடிகேட் பண்ண போகிறாரு, ஃபவுண்டேஷன் ஸ்டோன்ஸ் லே பண்ண போகிறாரு. அது மெயினாக என்னென்னா laying of foundation stones for railway workshops, அப்புறம் நியூ 19 ரயில்வே ஒர்க் ஷாப்ஸ் இதில் ஃபவுண்டேஷன் ஸ்டோன் பண்ணுறாரு. அப்புறம் வந்து டெடிகேஷன் டு the nation வந்து ஈஸ்டர்ன் டெடிகேட்டட் ஃப்ரைட் காரிடர் செக்ஷனில் வந்து நியூ குக்ரஜா டு சக்னேவால்னு ஒரு ஸ்டேஷன், அப்புறம் வந்து new Makarpura to new Golwad section to western dedicated freight காரிடரில் ஒரு ப்ராஜெக்ட்டு, அப்புறம் doubling and multi tracking and gauge conversion of railway lines, electrification of various rail sections, அப்புறம் வந்து railway workshop loco sheds, new pit lines, coaching depots, அப்புறம் நியூ ரயில்வே குட் ஷெட்ஸ், இதெல்லாம் வந்து dedication. Gati Shakti multi modal cargo terminals, அப்புறம் வந்து ஆட்டோமேட்டிக் சிக்னலிங் செக்ஷன்ஸ், அப்புறம் வந்து Pradhan Mantri Bharatiya Jan Aushadhi Kendras, one station one product stalls, solar powered stations, அப்புறம் ரயில் கோச் ரெஸ்டாரண்ட்ஸ். இது இல்லாமல் வந்து ஒரு 10 new Vande Bharat trains are also flag off பண்ண போகிறாரு.